இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: உண்மை வெளிப்படுத்தும் தூயாவியார். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தூயாவி சீடரை நிறை உண்மையை நோக்கி வழிநடத்துவார். இறைவன் தம்மை முற்றிலும் ஒரே அடியாக வெளிப்படுத்தவில்லை. புதிய ஏற்பாட்டில் இறைவன் தம் வெளிப்பாடாய் இலங்கும் தம் மகனை உலகிற்கு அனுப்புகிறார். படிப்படியாக நடந்து வந்த இறை வழிபாடு இறை மகன் இயேசுவின் தன் உச்ச நிலையை அடைகிறது. தம் மகனில் இறைவன் தம்மையே முழுமையாகவும் நிறைவாகவும் வெளிப்படுத்துகிறார். எனினும் அந்த வெளிப்பாட்டை ஏற்றுக்கொண்ட சீடர்கள் தங்களின் புரிந்து கொள்ளும் ஆற்றலுக்கு ஏற்றவாறே அதனை பெற்றுக்கொண்டனர். அவர்களின் அறிவு முழுமையற்றிருந்தது. நிறைவேற்ற அவர்களின் அறிவை நிறைவுபடுத்தவே தூயாவின் பணி. அதை அவர் என்றுமே செய்து வருவார். காலம் செல்ல செல்ல இறை மக்கள் இறை உண்மைகளை அதிகம் அதிகம் உணர்வர். அவர்களின் உள்ளத்திலே குடியிருந்து உண்மைகளை மேன்மேலும் புரிய வைப்பவர் தூயாவியே. தூயாவியும் இயேசுவை போல் தாமாக எதுவும் செய்ய மாட்டார், பேசவும் மாட்டார். இயேசு தந்தையிடமிருந்து கேட்டதையே பேசுவது போல ஆவியானவரும் இயேசுவிடமிருந்து கேட்டதையே பேசுவார். இவ்வாறு தந்தை, மகன், தூயாவி ஆகிய மூவருமே ஒன்றித்திருக்கின்றன. வரப்போகின்றவற்றை அறிவிப்பார் என்பதற்கு இரு வகையில் நாம் பொருள் கொள்ளலாம். எதிர்காலத்திலே என்னென்ன நிகழப்போகின்றன என்று தம் அடியார் வழியாய் முன்னுரைப்பார் என்பது ஒரு பொருள். அதே நேரத்தில் வரப்போகும் இயேசுவின் துன்பங்கள், இறப்பு, உயிர்த்தெழுதல் ஆகியவற்றின் உண்மை பொருளை அவர்களுக்கு உணர்த்துவார் என்பது மறுபொருள்.
தந்தையின் செயல்களை புரிந்து கொள்வதாலும் அவருடைய சொற்களை பேசுவதாலும் இயேசு தந்தைக்கு மாட்சி அளித்தார். அதுபோல இயேசுவின் செயல்களை தொடர்ந்து செய்வதாலும் அவர் கூறிய உண்மைகளை சீடர்களுக்கு தொடர்ந்து அறிவுறுத்துவதாலும் ஆவியானவர் இயேசுக்கு மாட்சி அளிப்பார். அன்பார்ந்தவர்களே, தூய ஆவியாரின் வருகையை பற்றி பேசும்போது இயேசு குறிப்பிடும் ஒரு செய்தி, உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். உண்மையா, அது என்ன என்று கேட்டான் பிலாத்து. பிலாத்துவை போல உண்மையை அறியாது வாழ்பவர் பல. உண்மையை உலகுக்கு வெளிப்படுத்தியவர் இயேசு. அவரே உண்மை, உண்மையான வழியும் வாழ்வு அவரே. ஆனால் இயேசுவே தூயாவியார் நிறை உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார் என்று அறிவிக்கிறார். அதாவது இயேசுவின் பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு என்னும் மறை உண்மைகளை தூயாவின் வருகைக்கு பிறகுதான் சீடர்கள் புரிந்து கொள்வர் என முன்னறிவிக்கிறார் இயேசு. இது முதலாவது பொருள். இதனையே இன்னொரு வகையிலும் பொருள் கொள்ளலாம். இறைவார்த்தை இயேசுவின் சொற்களை முழுமையாக புரிந்து கொள்ளும் தூயாவின் துணை தேவை. அவரே நமக்கு இறைவார்த்தை விளக்குவார். தூயாவி தரும் ஞானம், நல்லறிவு என்னும் கொடைகள் இன்றி நான் யார்? இந்த வாழ்வின் பொருள் என்ன? என் வாழ்வின் குறிக்கோள் என்ன? இறைவன் யார் என்னும் வாழ்வியல் உண்மைகளை புரிந்து கொள்ள முடியாது என்னும் வகையிலும் இதனை பொருள் கொள்ளலாம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நிறை உண்மையை நோக்கி வழிநடத்தும் தூய ஆவியாரை ஏற்றுக்கொள்கின்றேனா? ஒவ்வொரு காலத்திலும் இறைவனின் வெளிப்பாடை புரிந்து செயல்படுகின்றேனா? தந்தை மகன் தூய ஆவியாரின் இணைந்த செயல்களை ஏற்று வாழ்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நிறை உண்மையை நோக்கி வழிநடத்தும் தூய ஆவியாரை ஏற்றுக்கொள்ளவும், ஒவ்வொரு காலச்சூழலிலும் எடுக்கின்ற இறை வழிபாட்டை புரிந்து கொள்ளவும், தந்தை மகன் தூய ஆவியாரில் இணைந்த செயல்களை ஏற்று வாழவும் வரம் தாரும்.